இமை பொழுது நல்ல கையை தட்டி எங்கள் தேவன் நீர், எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும். ஆமென். தேவன் நீர். ஹல்லேலூயா. மெய்ப்பனின் சத்தம் கேட்டு நடக்கிற ஆட்டுக்கு நல்ல நம்பிக்கை உண்டு. இந்த மெய்ப்பன் என்னை கொண்டு போய் விடுகிற இடம் எல்லாமே நன்மையான இடம். ஹல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் உங்களை நடத்தி நடத்தி ஒரு பாதையில விடும்போது உலகம் அந்த பாதையை பார்த்து சொல்ல, என்ன உனக்கு இந்த பாதை? நீங்க கூப்பிட்டு சொல்ல, என் மெய்ப்பன் என்ன நல்லா தான் நடத்திட்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. இது யாருக்கு மட்டும்தான் அனுபவிக்க முடியும்னா, இந்த மெய்ப்பனின் சத்தம் கேட்டு நடக்கிறவங்களுக்கு மட்டும்தான். ஆமென். மெய்ப்பனின் சத்தம் கேட்டு, இந்த மெய்ப்பனின் சத்தத்தை அறியணும்னா இந்த மெய்ப்பனுடைய சத்தத்துல பழகணும், விரும்பணும் இந்த சத்தம் கேட்கறதுக்கு. ஆனா இன்னைக்கு இந்த சத்தம் கேட்க நம்ம விரும்புறது ரொம்ப கம்மி. இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து ஆண்டவர் வேதனை ஒரு வார்த்தை சங்கீதத்துல சொல்லுவார். 81வது சங்கீதம் 11வது வசனத்துல, என் ஜனமோ என் சத்தத்துக்கு செவி கொடுக்கவில்லை சொல்லிட்டு அடுத்த வார்த்தை, இஸ்ரவேல் என்னை விரும்பல. இந்த மெய்ப்பனுடைய சத்தத்தை விரும்பாதவர்கள் அதை கேட்கறதுக்கும் விரும்ப மாட்டாங்க. அந்த சத்தம் விரும்பணும், விரும்பணும். விரும்புறவங்க லைஃப்ல டெய்லி அந்த ஆட்டுக்கு எது மட்டும் தான் கேட்க விரும்ப தெரியுமா? அவர் சத்தம் மட்டும். ஒரு நாள் அல்ல, ஒவ்வொரு நாளும். சொல்லுங்க, ஒரு நாள் சத்தம் அல்ல, ஒவ்வொரு நாள் சத்தம். ஆமென். அதான் கொஞ்சம் முன்னாடி சொன்னேனே, இந்த ஆடு சின்னதா இருந்தாலும் சரி, எவ்வளவு வளர்ந்தாலும் சரி, இந்த ஆடு ஓனா நடக்காது, மெய்ப்பனி சத்தம் கேட்டுதான் நடக்கும். ஆமென். இதே போலதான் ஒரு தேவ பிள்ளையுடைய வாழ்க்கை இருக்கணும். ஆமென். நம்ம ஆரம்பத்துல வார்த்தை கேட்டு நடக்கிறதுல அவ்வளவு உறுதியா இருப்போம். சாமுவேலை பாருங்க, சின்ன வயசுலயும் சத்தம் கேட்டாரு, வாழ்க்கை முடியறது வரை கேட்டு கேட்டுதான் நடந்தார். இப்படி நடக்கிறவங்க லைஃப்ல என்னன்னா எந்த காரியத்தை குறித்து பயம் வராது. ஆனா எங்க அவர் சத்தம் நான் கேட்கறது ஸ்டாப் ஆகுதோ குறையுதோ அந்த இடத்துல என்ன பயம் சூழ்ந்து கொள்ளும். எலியாவின் வாழ்க்கையில நமக்கு தெரிந்த பகுதி 17, 18, 19 ஒன்று ராஜாக்கள்ல எல்லாத்தையும் எடுத்து வாசிக்க நேரில் நான் சொல்லி மட்டும் விடுகிறேன். 17வது அதிகாரத்தில் ஆகாபுக்கு முன்பாக தைரியமாய் சவால் விட்டுட்டு போனார். நான் தேவனுக்கு முன்பாக நிற்கிறவன் என்று சொல்லி மழையை பெய்யாது சவால் விட்டுட்டு கர்த்தர் அவனை ஒழித்து கொண்டு வச்சிட்டார். அந்த நாட்களிலே ஆகாபும் சரி யேசபேலும் சரி தீர்க்கதரிசிகளை கொல்லுகிறது மாத்திரமல்ல, எலியாவை தான் தேடிட்டு இருக்கிறாங்க கொல்றதுக்கு. ஆனா அந்த காலத்தில் எலியா பயப்படவில்லை. எலியா சூரச்செடிக்கு கீழே போய் உட்கார்ல. ஐயோ யேசபேல் எனக்கு விரோதம் எழும்பிட்டு ஆகாப் என்னை கொல்றதுக்கு தேடுகிறான் என்று சொல்லி எலியா எந்த இடத்துல பயப்படல. அதுக்கு மாற ஒபதியாட்ட கூப்பிட்டு சொல்றாரு, போய் ஆகாபிட்ட சொல்லு எலியா வந்திருக்கிறேன்னு சொல்லுன்றார்.
இப்படி சவாலாய் நின்ற எலியாவுக்கு 19 அதிகாரத்தில் யேசபேல் ஒரு ஆளை அனுப்பி சொல்லி விடுகிறார், நாளைக்கு இந்த நேரத்தில் நான் உன்னை கொல்ல போறேன்னு சொன்னதும் வேதம் சொல்லுகிறது, எலியா சூரச்செடிக்கு கீழே போய் படுத்துட்டு சொல்றாரு, ஆண்டவரே போதும் எடுத்துக்கொள்ளும். ஏங்க, இதே எலியாக்கு முன்பாக இதே போல இன்னொரு சவால் வந்துச்சு. அந்த சவால்ல எலியா வந்து பயப்படவில்லை. எலியா தைரியமாய் சொல்லுகிறார், போய் சொல்லு, எலியா வந்திருக்கிறேன்னு சொல்லு. இப்படி நின்ற எலியாவுக்கு ஏன் இந்த 19 அதிகாரத்துல யேசபேலுக்கு வந்தவன்ட்டே சொல்லி அனுப்பியிருக்கிற, நீ சொல்றதை செய்ய முடிஞ்சா செஞ்சு பாரு, நான் வந்து நிக்கிறேன். சொல்ல முடியல. மாறாய் அவன் பயந்து போகிறான். இதே ஒரே ஒரே காரியம்தான் ரெண்டு முறை வருகிறது. ஆனா முதல்ல நின்ன எலியாவுக்கு இப்ப நிக்க முடியல. ரீசன் என்னன்னா, முதல்ல சொல்லப்பட்டிருக்கோம் கர்த்தருடைய வார்த்தையின்படி நடந்து கொண்டே இருந்தான். எலியாவுக்கு ஆகாப் சொல்ற வார்த்தையை விட, யேசபேல் சொல்ற வார்த்தையை விட எலியாவுக்கு கர்த்தர் சொல்ற வார்த்தை முக்கியமா தெரிஞ்சிட்டேன். 19வது அதிகாரத்தில் யேசபேலின் சத்தம் கேட்டதும் எலியா உண்மையிலே அடுத்து எந்த சத்தத்தை கேட்க துடிச்சிருக்கணும் தெரியுமா? கர்த்தர் சத்தம் கேட்க. ஏன்னா இந்த ஆட்டுக்கு அந்நிய சத்தம் கேட்டு பழக்கம் இல்ல. இந்த ஆட்டுக்கு அந்நிய சத்தம் கேட்டு பழக்கம் இல்லை. அதனால அந்நிய சத்தம் என்ன சொன்னாலும் இந்த ஆட்டுக்கு அது ஒரு விஷயமாவே. எனக்கு இன்னொருத்தங்க சொல்ற வார்த்தை என்ன பாதிக்குதுன்னா எனக்கு அந்த சத்தம் கேட்டு பழக்கம் இல்லைன்னு அர்த்தம். ஹலோ, இந்த வார்த்தையை ரிப்பீட் பண்றேன். இன்னொரு சத்தம் கேட்டு என் லைஃப் அது பாதிக்குதுன்னா ஒருத்தர் சத்தம் கேட்டு பழக்கம் இல்லைன்னு அர்த்தம். அதே நேரத்தில் இந்த வார்த்தையை ரிப்பீட்டாக இப்படி திருப்பி சொல்றேன், அவர் சத்தம் கேட்டு பழகினவனுக்கு இன்னொரு சத்தம் பாதிப்பை உண்டாக்காது. ஆமே, அவர் செய்வார்னு சொல்லி எனக்கு கேட்க வச்சுட்டு இன்னொரு சத்தம் வருது உலகத்தில் செய்ய மாட்டார்னு சொல்லும் போது அது என்ன பாதிக்காது. நான் பழகுனதுல ஒரு சத்தம், அந்த சத்தத்தை குறித்து எனக்கு நம்பிக்கை உண்டு. அவர் சொல்லிட்டார்னா, அவர் சொல்லிட்டார்னா அதை செய்யாம நிறைவேற்றாம முடிய மாட்டார். அவர் அனுப்பின வார்த்தை வெறுமையாய் திரும்பாது அவரிடத்தில். அந்த சத்தம் பழகினவர்களுக்கு இன்னொரு சத்தம் ஒரு பாதிப்பை கொண்டு வராது. ஹல்லேலூயா. அந்த சத்தம் கேட்டு பழகினவர்களுக்கு. ஏன் இன்னைக்கு அநேக மனுஷனுடைய வார்த்தைகள் எனக்குள்ள ஒரு பாதிப்பை உண்டு வருதுன்னா இன்னும் இந்த சத்தத்துல நான் சரியா பழகலைன்னு அர்த்தம். ஹல்லேலூயா. இந்த சத்தத்தை கேட்டு பழகிறவர்களுக்கு நீங்க இந்த சத்தத்துக்கு அதிக செவி கொடுத்து பாருங்க. இந்த சத்தத்துல நீங்க பழகி பாருங்க. மனுஷன் உங்களுக்கு முன்னாடி விரோதமா எத்தனை வார்த்தை பேசினாலும் உங்களுக்கு பாதிப்பு உண்டாக்காது. சீமையை கற்களை தூக்கி வாரி சபிச்சிட்டு போடுற அது தாவீதுக்குள்ள பாதிப்பு உண்டாக்கல. ஆனா சுத்தி இருக்கிறவங்களுக்கு அது பாதிக்குது. ஏன் உண்மையிலே அது தாவீதுக்கு விரோதமா தான் பேசுறான். ஆனா சுத்தி இருக்கிறவங்களுக்கு அது பாதிப்பை உண்டாக்கும் போது தாவீது உனக்கு ஏன் பாதிப்பு வரலன்னா, எனக்கு அவன் சத்தம் கேட்டு பழக்கம் இல்லை, எனக்கு அவர் சத்தம் கேட்டு பழக்கம் இருக்கு.
அந்நிய சத்தத்திற்கு இந்த ஆடுகள் அறியாது இருக்கிறபடினால, அது பழக்கம் இல்லாததுனால அது ஒரு பாதிப்பு உண்டாக்காது. அது போயிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும். ஏன்னா இந்த ஆட்டுக்கு தெரியும், நான் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்புமே அவர் சொல்லி சொல்லி எடுத்து வைக்கிறேன், அவர் சத்தம் கேட்டு எடுத்து வைக்கிறேன்னா என் தகப்பன் நன்மையானதை செய்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு வேற சத்தங்கள் என்னை பாதிக்குதுன்னா அவர் சத்தம் நான் பழகலன்னு அர்த்தம். பழகல. இந்த சத்தத்துல பழகுங்கள், இந்த சத்தத்துக்கு செவி கொடுங்கள், இந்த சத்தத்தை விரும்புங்கள். அவர் சொல்றதுக்கு அதிகமா உங்க லைஃப்ல இடம் கொடுத்துட்டே இருங்க. என் வாழ்க்கை அதிகமா ஓங்கி இருக்க வேண்டியது அந்நிய சத்தங்கள் அல்ல, என் ஆண்டவரின் சத்தம். அவர் சத்தம் உயர்ந்துச்சுன்னா, அவர் சத்தம் உயர்ந்துச்சுன்னா மற்ற சத்தங்கள் எல்லாம் கர்த்தர் ஓய பண்ணி. ஹல்லேலூயா. படகு சீஷர்களோடு இயேசு போயிட்டு இருக்கிறார். போயிட்டு இருக்கிற படகுல இப்பொழுது அலறல் சத்தம். ஐயோ, நாங்கள் மடிந்து போகிறதை குறித்து உமக்கு கவலை இல்லை. ஏன் இந்த அலறல் சத்தம் வர காரணம் என்னன்னா, அலையின் சத்தம் அதிகமாயிட்டு. அலையின் சத்தம் அதிகமானதும் அலறல் சத்தம் படகுல அதிகமாகுது. ஏன் இந்த அலையின் சத்தமும் அலறல் சத்தமும் அதிகமாச்சுன்னா, ஆண்டவர் சத்தம் அந்த படகுல. ஆமா. இப்போ அப்படியே அந்த சாப்டர் அப்படியே அந்த கிளைமேட் அப்படியே மாறுது. அப்படியே ஆண்டவர் எழும்புறாரு. இப்ப ஆண்டவர் சத்தம் அதிகமானதும் அலையின் சத்தமும் ஓயுது, அலறல் சத்தமும் ஓயுது. இதுதான் ஒரு தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையில. என் லைஃப்ல ஆண்டவர் சத்தம் அதிகமாச்சுன்னா எந்த அலையின் சத்தமும் என் லைஃப்ல கர்த்தர் கேட்க விட மாட்டார். எந்த அலறல் சத்தமும் கர்த்தர் கேட்க விட மாட்டார். மாறாய் ஆனந்தத்தினால் கர்த்தர் என்னை களிகூர பண்ணுவார் என்று நம்புகிறவர்கள் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். என் காதுல கர்த்தர் சத்தம் மட்டும். ஆண்டவருக்கு என்ன நம்பிக்கை, என்ன ஆடுகள் அந்நிய சத்தத்தை ஆண்டவர் இவ்வளவு நம்புறார் நம்மள. அவர் நம்மை நம்பும் போது அந்த நம்பிக்கைக்கு துரோகியா நாம இருக்கக்கூடாது. ஆண்டவரே, எனக்கு உங்க சத்தம் மட்டும். ஆளல உலகத்திலிருந்து அநேக சத்தங்கள் உங்க வாழ்க்கைக்கு விரோதமாய் வரும், உங்க குடும்பத்துக்கு விரோதமாய் வரும். உடனே அதை கேட்டுட்டு எலியாவை போல 19வது அதிகாரத்திலிருந்து எலியாவை போல கலங்காதீர்கள். மாறாய் 17வது அதிகாரத்திலிருந்து எலியாவை போல சொல்ல, நான் தேவனுக்கு முன்பாய் நிற்கிறவன், என்னை கர்த்தர் நடத்திட்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. என்னை நடத்துகிறது மேய்ப்பரானால் எனக்கு எந்த குறையும் இல்லை. மிகுந்த ஆனந்த சந்தோஷம் என் கர்த்தர் என்னோடு இருப்பதால். மிகுந்த ஆனந்த சந்தோஷம் என் கர்த்தர் என்னோடு. குறையில்லையே, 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 என் கர்த்தர் என் மேய்ப்பர். குறையில்லையே, குறையில்லையே.